வருகிற சனிக்கிழமை தேர்தல் நடைபெறுகிறது. நாம் ஒவ்வொரு ஸ்கூலையும் பார்வையிட்டு பள்ளியின் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணி கொடுத்தோம். நமது தலைமை கல்வி அதிகாரியிடம் சென்று நாங்கள் சர்ப்ளஸ் சரி செய்கிறோம், எங்களுக்கு அனைத்து டீச்சர்ஸ்களுக்கும் சேலரி வர வேண்டும் வர வேண்டும் என்று பல முறை வற்புறுத்தினோம், வலியுறுத்தினோம். அதன் அடிப்படையில் சர்ப்ளஸ் நாம் இரண்டு வருடமாக இருந்து சரி செய்து நாங்கள் இருக்கும் பொழுது அப்பாயின்மெண்ட் போடப்பட்டவர்களுக்கும் அதன் முன்பு இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்து உள்ளவர்களுக்கும் பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு இன்று அனைவருக்கும் சேலரி வாங்கி கொடுத்தோம். அரசியல் நோக்கத்தில் யாரையும் டிரான்ஸ்ஃபர் நாங்கள் செய்யவில்லை என்று நான் உறுதியாக கூற முடியும். ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபருக்கும் பின்னால் அதில் கரஸ்பாண்டன்ட் அண்ட் ஹெட்மாஸ்டருடைய கையெழுத்தின் என அடிப்படையில் தான் நாங்கள் டிரான்ஸ்ஃபர் போடப்பட்டுள்ளோம். இன்று எலெக்ஷன் நடைபெறுகிறது. எலெக்ஷன் நடக்க வேண்டாம், டீச்சர்ஸ்குள் ஒற்றுமை இல்லை, இல்லாமல் போய்விடும், மக்கள் மத்தியில் என ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் என்று என் நல்ல எண்ண நல்ல எண்ணத்துடன் ஒவ்வொரு திருப்பும் நாங்கள் ஜோதிமணி ஐயாவிடம் கேட்டோம். டீச்சர்ஸ் கஷ்டப்படுறதை பார்க்கும்போது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் டீச்சர்ஸ் எலெக்ஷன் வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டோம், அதுவும் நடைபெறவில்லை. டீச்சர்ஸ் மத்தியில் இன்று மிகவும் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் த்ரீ பர்சன்ட் என்று சொன்னார்கள். அந்த பணமும் ஒவ்வொரு ஸ்கூல்ல தான் மெயின்டைன் பண்ண வேண்டும். அந்த பணமும் ஒவ்வொரு டீச்சருக்கும் மட்டும் பள்ளியின் நல வளர்ச்சிக்காக மட்டும்தான் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லிதான் அந்த மூன்று பர்சன்ட் நாம் வந்து செயல்படுத்தினோம். அப்பாயின்மெண்ட் போடப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் டயசிசனுக்காக secure deposit and welfare fund வாங்குவார்கள், அது உங்களுக்கும் தெரியும். அதே பணத்தை தான் வாங்கினோம். ஆனால் இந்த வருடம் டயசிசன் பில்டிங் கெட்டதின் அடிப்படையில் அதன் சராசரி வீதமாக ரெண்டு லட்சம் என்று மூன்று லட்சம் என்று பில் போட்டு கொடுத்து தான் அந்த பணத்தை வாங்குவோம் வாங்கினோமே ஒழிய வேற யாருடையும் பணம் வாங்கவில்லை அது என்று உறுதியாக கூற முடியும். வரும் காலங்களில் டயசன் ஆஃபீஸ் கட்டி முடித்த பிறகு அந்த பணமும் வாங்கப்படாது, எப்பவும் வாங்கப்படைய டெபாசிட் பணம் மட்டும்தான் வாங்கப்படும் என்று நான் இதில் உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். அதனால் ஆசிரியர் பெருமக்களே, நாங்கள் உங்களை கஷ்டப்படுத்துவதற்காக வரவில்லை. உங்கள் பா உங்கள் வேலைக்கு பாதுகாப்பும் உங்களுடைய நலனின் அக்கறை கொண்டு தான் நாங்கள் செயல்படுகிறோம். நீங்கள் வருகிற சனிக்கிழமை தேர்தலில் ஜெபித்து சிந்தித்து எதில் தேர் வாக்குறுதி கொடுத்தால் வாக்கிட்டால் நம்மளுடைய நலன் பாதுகாக்க முடியுமோ அந்த நலனில் அந்த ஓட்டு நீங்கள் போட்டு உங்களுடைய தேர்தல் உரிமையை காக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
Come on come on come on come on come on come on, வர்றே வர்றே வா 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 வா. இத இத இதைத்தான் ஐயா நான் எதிர்பார்த்தேன். இந்த ஒரு வீடியோக்காக தான் ஐயா இவ்வளவு நாள் வெயிட் பண்ணேன். இப்போ நமது முன்னாள் மேனேஜர் அண்ணன் முள்ளு ராஜா அவர்கள் வந்து பேசுனது எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அவருக்கு வந்து நம்ம சரியான ஒரு விளக்கத்தையும் சரியான ஒரு பதிலடியும் நம்ம நம்ம கொடுக்க போறோம். அதுக்கு முன்னால மீடியால பேசினா என்னையா நடக்கும், Pirambu என்னையா சாதிச்சதுன்னு சொன்னவெல்லாம் முன்னாலவா உன் வாயில நம்ம ஒரு ஸ்வீட்டை போடுவோம், ஒரு நல்ல காஜு கொத்திரி ஸ்வீட் என்ன பண்ற வாங்கி தரேன் போடுறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்டிக்கிற ஆள் கிடையாது, சரியா? சொன்னீங்கல்ல. இப்ப இதே நமது முன்னாள் மேனேஜர்கிட்ட தான் நான் என்ன பண்ணேன், என்னுடைய ஆசிரியர் என்னுடைய உரிமையை போய் கேட்டேன். எதுக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டீங்க, ஒரு ஸ்கூல்ல டெவலப் பண்ணிட்டு இருக்கேன், என்கிட்ட கேட்காம ஏன் போட்டீங்கன்னு தான் சொன்னாரு. உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னாரு. ஆனா பாத்தீங்களா, கால சக்கரம், அதாவது இந்த ராட்டினம், ஒருத்தன் மேல போவான் ஒருத்தன் கீழே வருவான். அது போல பாத்தீங்கன்னா ஐயாக்கு ஓட்டு வேணுங்கிறதுக்காக கேமரா முன்னால வந்து உட்கார்ந்துகிட்டு ஆசிரியர்கள் மனசு கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு சொல்றாப்ல. இன்னைக்கு பாருங்க, உனக்கு ஏன் விளக்கம் சொல்லணும்னு சொன்னாலும் உலகத்துக்கே விளக்கம் சொல்லுது. This is a power of media, சரியா? Thank God. So இதை தான் நாங்க என்ன பண்ணோம் அன்னைக்கு கேட்டோம், எதற்காக ஆசிரியர்களை இப்படி அநியாயமாக பழி வாங்குகிறீர்கள், அநியாயமாக டிரான்ஸ்பர் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு தான் என்ன பண்ணாரு அவர் வந்து சரியான பதில் கொடுக்காம நம்மளை அவமானப்படுத்தினாரு, அழ வைத்தார். ஆனால் இன்னைக்கு வந்து என்ன பண்றாரு, கேமரா முன்னால உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்லுவாங்க, நீலி கண்ணீர் வடிப்பது போல வடித்துக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு வாக்கு தாருங்கள் என்று கேட்கிறார். எந்த உரிமையின் அடிப்படையில் அவர் கேட்கிறாருன்னு தெரியல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பழிவாங்குதலின் ஒட்டுமொத்த பிம்பம் உருவம் நான் இன்று பாத்தீங்கன்னா மீடியால என்ன பண்றேன் வளர்ந்து வந்து உங்களுக்கு எதிராக ஆன்டி டிஎஸ்எஃப் என்ற ஒரு மூவ்மெண்ட்டை உருவாக்கி உங்களை என்ன பண்ணிருக்கோம், கர்த்தராகிய தேவனுடைய கிருபையினால சிதைத்து கொண்டிருக்கிறோம். இதை வளர விட்டது யார்? நீங்க தான். சில பாயிண்ட் சொல்லியிருக்காங்க, அதுக்கு நான் இப்ப என்ன பண்றேன், கவுண்டர் கொடுக்குறேன். ஆஹ் முதலாவது சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் என்ன பண்ணீங்க நீங்க? என் வீடியோ எடுத்து பாருங்க, புதியம்புத்தூர்ல தான் முதலாவது என்னது வீடியோவே ஆரம்பித்தது. புதர் போல வளர்ந்து கிடக்கின்ற பள்ளி மைதானத்தை சீரமையுங்கள் என்று சொன்னதுக்காக தான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. அதுல என்ன பண்ணிச்சு, உங்களுடைய முகமூடி கிழிந்து விட்டது. ஸோ நீங்க ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணல, இன்னும் ஒரு படி மேல போய் நாங்க வந்து பழைய மாணவர் சங்கமாக சேர்ந்து வெள்ளாளமலையில பாத்தீங்கன்னா அவ்வளவு டெவலப் பண்ணோம். அநியாயமாக அங்கிருந்து என்ன பண்ணீங்க, தூக்கி நம்ம கேட்டது ஒரு இடம், இவர் போட்டது ஒரு இடம். அதாவது பழி வாங்குதல் நாங்க என்ன பண்ணோம், அரசியல் நடவடிக்கையில பழி வாங்கலன்னு சொல்றாப்ல, டிரான்ஸ்பர் போடலன்னு சொல்றாப்ல. அதுல இன்னொரு படி மேல என்ன பண்றாரு, நான் ஒண்ணும் பண்ணல, உங்க ஹெட் மாஸ்டர் தான் கையெழுத்து போட்டாரு, உங்க கரஸ்பாண்டன்ட் தான் கையெழுத்து போட்டாருன்னு சொல்லி ஒட்டு மொத்த பழியா அவங்க மேல தூக்கி போட்டாச்சு. ஆடா என்னய்யா, உங்க கூட டிராவல் பண்ணதுக்கு உங்க உங்க நிர்வாகத்தின் தலைமை ஆசிரியர்களுக்கும் தாளாளர்களுக்கு இப்படி ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுப்பீங்களா? டிஎஸ்எஃப் அணியில் இருக்கும் தாளாளர்களை, முன்னாள் தாளாளர்களை புரிந்து கொள்ளுங்கள். அதாவது பாவம் ஒரு இடம், பழி ஒரு இடமா, மொத்த மொத்தமா அவங்க மேல முன்னாடி தூக்கி போட்டாங்க பாருங்க. ஆபத்தில் உதவன் தான் உண்மையான நண்பன். இப்போ வந்து தனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால ஹெட் மாஸ்டர்ஸையும் தாளாளர்களையும் பொது வழியில பழி கொடுத்துட்டாப்ல. இப்ப இவர் வந்து ஒரு தலைவரா, இவர் பின்னால நீங்க வந்து பயணம் செய்தது நீதியா நியாயமா அப்படிங்கிறத என்ன பண்ணுங்க, தர்மமா அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணுங்க, யோசிச்சு கொள்ளுங்க. ஒரு ஒரு டிரான்ஸ்பர் தப்பா போட்டுட்டு ஏராளமான ஆசிரியர்களை அழ வைத்து விட்டு இன்னைக்கு அதுக்கு நான் காரணம் இல்லைன்னு சொல்லி கையை விரிச்சு கரஸ்பாண்டன்டையும் ஹெட் மாஸ்டரையும் பழி கொடுக்கிறார். பார்த்துக் கொள்ளுங்கள், இவர் தான் உங்களை காப்பாத்துற தலைவர். இவர்களுக்காக தான் என்ன பண்ண நீங்க வந்து பாத்தீங்கன்னா முண்டு கட்டிட்டு நீங்க தாளாளர்கள், முன்னாள் தாளாளர்கள் புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சர்ப்ளஸ் எல்லாம் சரி செய்யப்பட்டு எல்லாருக்கும் சேலரி போட்டதுன்னு சொன்னாங்க. இதுல வந்து பாதி உண்மை பாதி பொய். இந்த சர்ப்ளஸ் சரி செய்யப்பட்டது என்று சொல்வது வந்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு பொய். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம பள்ளிகள் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஏராளமான பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா விரல் விட்டும் எண்ணும் அளவுக்கு தான் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இருக்கு. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இங்க சர்ப்ளஸை சரி பண்ணல, சரி கட்ட வேண்டியவங்களை சரி கட்டி என்ன பண்ணிட்டாங்க, சேலரி வாங்கி கொடுத்தாங்க. அதுல ஒரு பாதி உண்மை பாதி பொய். அதுலயும் பாத்தீங்கன்னா தங்களுக்கு ஆதாயம் இருந்தனாலதான் எல்லா சேலரி வாங்குறதுக்கு பாத்தீங்கன்னா பிக்சட் ஒரு ரேட்டு. இப்போ நான்லாம் அப்பாயின்மெண்ட் போய் எனக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் போட பாத்தீங்கன்னா சிஓ ஆஃபீஸ் DO ஆஃபீஸ்லாம் பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னா இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிடுறது ஒரு ரேட்டு. பிஜி அப்பாயின்மெண்ட்டா இவ்வளவு கொடுத்துரு, மிடில் அப்பாயின்மெண்ட்டா, ஸ்பெஷல் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டா, ரேட் ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, வாங்கினாங்க. இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்கிறவங்கள என்ன பண்ணீங்க, நீங்க சேலரி வாங்கி கொடுத்தீங்க. சரியா? இதுதான் உண்மை. அடுத்து பாருங்க, டீச்சர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களா? எதுக்கா டீச்சர்ஸ் சண்டை போடக்கூடாதான், ஒற்றுமையா இருக்கணும். அதாவது ஒற்றுமையா இவங்களுக்கு காலங்காலமா அடிமையா இருக்கணுமா? நான் கேக்குறேன், டீச்சர்ஸ்க்கு ஓட்டு கொடுத்தா சண்டை வரும்னு சொல்றீங்களே, அப்ப ஆயர்களுக்கு வந்து ஓட்டு கொடுத்து அவர்களை உங்களுடைய பகடைக்காயாக பயன்படுத்தி அடிபடி போட வச்சீங்களே, பிரஸ் மீட் கொடுக்க வச்சீங்களே, முன்னாள் நீதிபதிகளை மறிக்க வைத்தீர்களே, அது நாட்டில் ஒண்ணு அசிங்கம் இல்லையா? அது அரசியல் இல்லையா? அப்ப ஆயர்கள் அரசியல் பண்ணலாம், ஆசிரியர்கள் அரசியல் பண்ணக்கூடாதா? நாங்கள் ஆசான்கள், மற்றவர்களுக்கு நல்லதை கெட்டதை கற்றுக் கொடுக்கிறவர்கள். எங்களுக்கு ஓட்டு கொடுக்க கூடாது, இவங்க எலெக்ஷன்ல நிற்க கூடாதுன்னு சொல்லிவிட்டு எந்த முகத்தை வைத்துக் கொண்டையா இன்று வந்து என்ன பண்றீங்க, ஓட்டு போட்டுன்னு கேக்குறீங்க. ஆசிரியர் மக்களே, நீங்கள் அறிவில் சிறந்தவர்கள், உங்களுக்கு தெரியும், வச்சு செய்யுங்க. சரியா? இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, டீச்சர்ஸ் வந்து இப்ப என்ன பண்றாங்களா, மிரட்டப்படுறாங்களாம். மிரட்டப்படுறத பார்த்து அண்ணனுக்கு கஷ்டமா இருக்கு. அதான் சொல்லுவாங்கல்ல, ஆடு நனையுதுன்னு ஓனாய் கவலைப்பட்டுச்சான். எனக்கு தெரியுங்க, ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் ரெண்டு பஸ் மூணு பஸ் பிடிச்சு மாறி மாறி அலைஞ்சி வந்து கண்ணீர் வடிச்சு தற்கொலை பண்ணி செத்துடலாம் போல இருக்கு, அந்த அளவு டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லி அழுதெல்லாம் என்ன பண்ணுது, இன்றைக்கும் எங்களுடைய நெஞ்சத்திலும் கண்களிலும் நிழலாடி கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல நம்ப மாட்டாங்க டீச்சர்ஸ், அது மறக்க மாட்டாங்க. நீங்க வந்து என்ன பண்றீங்க, நீங்க வந்து நீலிக்கண்ணி வெடித்துக் கொண்டு கேமரால உட்காந்து ஆக்டிங் விடுறீங்களா, மிஸ்டர் எக்ஸ் மேனேஜர் சார். அது போல பாத்தீங்கன்னா அந்த மூணு பர்சன்ட்டுக்கு விளக்கம் கொடுக்குறாங்களாம். மூணு பர்சன்ட் விளக்கம் என்னன்னா, டீச்சர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி என்ன பண்ணுமா, ஐயாவுக்கு கப்பம் கட்டணுமா. கப்பம் கட்டுறோங்க, நாங்க வந்து ஆசிரியர்கள் கட்ட மாட்டோம்னு சொல்ல. ஒவ்வொரு ஸ்கூலும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இயங்கி கொண்டிருக்கிறது. அங்க இருக்கிற பள்ளி பேருந்துகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது போல இப்ப மாணவர்களுக்கு டெவலப்மெண்ட் தண்ணியில இருந்து எல்லாமே கொடுக்கறது டீச்சர்ஸோட கான்ட்ரிபியூஷன் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுக்க மாட்டேன்னு யாரும் சொல்ல. ஆனா நீங்க என்ன சொன்னீங்க, இந்த மூணு பர்சன்ட் உயர்த்தும் போதே பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கொடுக்குன்னு சொன்னீங்க. அந்த ஒரு பர்சன்ட் கொடுக்கல, அதுக்கே நாங்க என்ன பண்ணல, கேட்க கூடாதான். அதுக்கப்புறம் இன்னும் மூணு பர்சன்ட் ஏத்துவாங்களாம். என்னங்கடா இது, அதாவது கண்கட்டி வித்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் சொன்னதை என்றைக்காவது செய்து காட்டிருக்கிறீர்களா? கணக்கு காட்டினீங்களாங்க முதல்ல? அதாவது ரெண்டுல இருந்து மூணு பர்சன்ட் ஆக்குனாங்க. அந்த ஒரு பர்சன்ட் ஸ்கூலுக்கு சொன்னாங்க. நாங்க எங்க ஸ்கூலுக்கு கேட்டோம், வெள்ளாளன்விளை மேல்நிலை பள்ளிக்கு கேட்டோம், வருமானம் இல்லாத பள்ளி கொடுங்கன்னு சொன்னோம். அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா, திரும்ப ஆடிட்டிங் போட்டு என்ன பண்ணாங்க, பழைய மாணவர் சங்கத்திலிருந்து கட்டின பில்டிங் என்ன பண்ணாங்க, ஆடிட் போட்டு காசு தாங்கன்னு கேட்டாங்க. அப்படிப்பட்ட சிறந்த நிர்வாகம் நடத்தினவங்க இவங்க வந்து மூணு பர்சன்ட் போட்டது பள்ளி நலனுக்காகவா? என்னங்க, அதாவது முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கலாம்னு சொல்லுவாங்க. இவங்க பாத்தீங்கன்னா முழு பூமியையே என்ன பண்ணுவாங்க, சோத்துல மறைப்பாங்க போல இருக்க. என்ன கில்லாடித்தனங்க ஐயா. அடுத்தது அப்பாயின்மெண்ட் சூப்பருங்க, போட்டீங்க. அப்பாயின்மெண்ட் அடிச்சு நிரப்புனீங்கல்ல, அதை ஒத்துக்கிறாங்க. ஒரு வேகன்சி இல்லாம பண்ண போட்டீங்க, அடிச்சு துவைச்சு நிரப்பி தள்ளிட்டீங்க. எதை நிரப்புனீங்க? அப்பாயின்மெண்ட் நிரப்புனீங்க, கஜனா உங்க பாக்கெட் கஜனாவை நிரப்புனீங்களேங்க. அப்பாயின்மெண்ட் போட்டீங்களே, என்னைக்காவது லிஸ்ட் படி போட்டீங்களா சொல்ல முடியுமாங்க? அந்த லிஸ்ட் எங்க இருக்குன்னா தெரியுமாங்க உங்களுக்கு? அந்த ப்ராப்பர் அப்பாயின்மெண்ட் அது சீனியாரிட்டி லிஸ்டையே முற்றிலும் ஒழித்து விட்டு நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயதாகி லிஸ்ட்ல காத்திருக்கவங்களெல்லாம் காக்க வைத்து விட்டு லிஸ்ட்ல இல்லாதவங்களுக்கும் போட்டீங்களா இல்லையா? நமக்கு தான் போடுறதா சொன்னீங்க. நமக்கு நம்ம கேட்கத்தான் செஞ்சோம். ஏன்னா நீங்க தாராள மனசுக்காரர்கள், இடைச்சவர்கள் எல்லாம் போடுவீங்கன்னு சொல்லிட்டு தானே என்ன பண்ணோம். ஏன்னு கேட்டீங்க, நான் தான் சாட்சி அன்னைக்கு வளர்ந்து வந்து நிக்கமுல. அப்புறம் என்னமோ நீங்க வந்து தியாக மனதோடு திருமண்டல நன்மைக்காக போட்டதா பேசுறீங்க. டிரான்ஸ்பர் போடுறதுக்கே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் கையை விட்டு கேட்டாராம், தகவல் வந்துட்டு இருக்கு. என்ன கொடுமை பாருங்க. அப்ப அப்பாயின்மெண்ட் என்ன சும்மா போட்டுருவீங்களா? அப்பாயின்மெண்ட்டுக்காக ஒவ்வொரு பிஜி அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் கல்லூரி அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் லட்சக்கணக்கில் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஏலம் விட்டது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஆடியோ என்ன பண்ணுது, உலகமெங்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது உங்க புகழ, mister ex manager sir. So அதனால இவர்களுடைய பீரியட்ல அண்ணன் முள்ளுராஜா முன்னாள் மேனேஜர் காலத்துல ஆசிரியர்கள்லாம் அவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்களாம், மகிழ்ச்சியா இருந்தாங்களாம். அதெல்லாம் மனசுல வச்சுட்டு என்ன பண்ணுமா, நாளைக்கு போய் என்ன பண்ணுமா, ஓட்டு போடணுமா. நல்லா மனசுல வச்சுட்டு என்ன பண்ணுங்க, சரியா என்ன பண்ணுங்க, ஓட்டு போடுங்க. யாருக்கு போடணும் போடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆனா எதிர்த்தரப்பில் நிற்கிறவர்கள் நம்ம சக ஆசிரியர் பெருமக்கள் தான். ஆனால் இவர்களை ஆதரிப்பதற்காக நின்று கொண்டிருப்பவர்களை என்ன செய்ய வேண்டும் என்று என்ன பண்ணணும் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த பக்கம் என்ன பண்ணக்கூடாது, விரலே வரக்கூடாது. அப்படி இங்க போட்டு நம்ம வந்துடணும். நம்ம டீம் ரெடியா இருக்குது. திருமண்டல மீட்பு இயக்கம் என்ன பண்ணுது தெளிவா இருக்குது. உங்களுக்காக அடுத்த மூன்று வருடம் இல்ல, முழு ஆயுட்காலம் மட்டும் என்ன உங்களுக்காக பாதுகாப்பாக நாங்கள் நிற்போம். எனவே திருமண்டல மீட்பு இயக்கம் மற்றும் ஆன்டி டிஎஸ்எஃப் மனசு வச்சுங்க, ஆன்டி டிஎஸ்எஃப் சரியா போட்டு சிறப்பாக செய்து சிறப்பான ஒரு முடிவை தருமாறு அனைத்து திருமண்டல நல்ல மக்கள் சார்பாக, ஆசிரிய பெருமக்கள் சார்பாக உங்களில் ஒருவனாக விரும்பி வேண்டி பணிந்து குனிந்து கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.